அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்கம் நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். தினமொரு ஜோதிட தகவல் பகுதியில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது திருமணத்திற்கு பின்பு தொழிலில் வீழ்ச்சி யாருக்கு அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. அதற்கு முன்பாக நண்பர்களே, நம்ம ஒவ்வொரு மாதமும் வாட்ஸ்அப் மூலமாக பிருகுநந்தி நாடி வகுப்பானது நம்ம நடத்திட்டு வரோம். இந்த மாதமும் 23வது பேட்ச் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த பிருகுநந்தி நாடி வகுப்பில் கலந்து கொள்ள வேண்டும், ஜோதிடம் பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விருப்பம் கொண்டவர்கள் இது வாட்ஸ்அப் மூலமாக நடைபெறக்கூடியது. இதில் கலந்துக்கணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த கோர்ஸு சம்மந்தமான விவரங்களையும் கட்டண விவரங்களையும் நான் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். சரி, இப்போது நம்ம திருமணத்திற்கு பின்பு தொழிலில் வீழ்ச்சி யாருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ யாரோட ஜாதகத்தில் வீழ்ச்சி இருக்க போதோ அவங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், வீழ்ச்சியோ வெற்றியோ அப்படின்னு பார்க்கறதுக்கு. ரைட், இப்போது நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஆணோட ஜாதகத்தையே எடுத்துக்கலாம். அப்போ அந்த ஆணோட ஜாதகத்தில் தொழில்காரகன் யார்? சனி பகவான், அல்லது 10ஆம் இடம், அல்லது 10ஆம் இடத்து அதிபதி எங்கே அமர்ந்திருக்காரோ, இந்த மூணு விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். சரிங்களா? இதில் அதிக பலமாக செயல்படக்கூடியது 10ஆம் இடத்து அதிபதி எங்கே இருக்காரோ அது முதல் ப்ரையாரிட்டி, 10ஆம் இடம் இரண்டாவது ப்ரையாரிட்டி, சனி பகவான் எங்கே அமர்ந்திருக்கிறாரோ அது மூன்றாவது ப்ரையாரிட்டி. இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு திருமணத்துக்கு பிறகு அப்படிங்கிறப்ப உங்களுடைய மனைவியோட ஜாதகம் எந்த அளவுக்கு இவருக்கு பங்களிப்பு கொடுக்கின்றது அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ நம்ம வந்து தொழிலில் வீழ்ச்சி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அப்போ வீழ்ச்சி அப்படின்னா நம்ம என்ன பண்ண என்ன இருக்கும்? கேது அங்கே இருக்கலாம். சரிங்களா? அந்த அதிபதி இருக்கு இல்லையா, 10ஆம் அதிபதி இருக்கு இல்லையா, அதற்கு பகை கிரகமாக இருக்கலாம். சனி பகவான் எடுத்துக்கொண்டால் நீங்கள் வந்து கேது தொடர்பு இருக்கலாம், செவ்வாய் தொடர்பு இருக்கலாம். அப்படி எடுத்துக்கங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்தில் 10ஆம் அதிபதி எங்கே அமர்ந்திருக்கிறாரோ அதே இடத்துல ஆப்போசிட் அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கேதுவோட தொடர்போ ராகுவோட தொடர்போ அந்த அதிபதிக்கு ஜென்ம பகை யாரோ அவருடைய தொடர்போ அங்கே இருந்தது அப்படின்னா இவர் சொந்த தொழில் செய்யும் பொழுது திருமணத்திற்கு பிறகு கடுமையான வீழ்ச்சியினை சந்திப்பார்கள். அதே மாதிரி இவர்களுடைய 10ஆம் இடத்தில் இவர்களுடைய 10ஆம் இடம் எதுவோ அதில் பெண்ணோட ஜாதகத்தில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கள் இருந்தாலோ அந்த பாவ அதிபதிக்கு பகை கிரகம் அந்த இடத்துல இருந்தாலோ கண்டிப்பாக தொழிலில் வீழ்ச்சி கிடைக்கும். அதே மாதிரி ஆணோட ஜாதகத்தில் சனி பகவான் இருக்கின்ற இடத்துல பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் கேது இல்லை செவ்வாய் தனியாகவோ கேது தனியாகவோ இருக்கும் பட்சத்தில் திருமணத்துக்கு பிறகு தொழிலில் கண்டிப்பாக வீழ்ச்சி வரும். சரிங்களா? இதுதான் இரண்டு ஜாதகங்களை வைத்துக்கொண்டு எளிமையான முறையில், அதாவது இவங்க இது எப்படின்னா இரண்டு திருமணம் என்பது என்னது, இரு மனங்கள் ஒன்று கூடுவது தான். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வாழ போகிறாங்க. அப்போ இந்த ஒரே இடத்துல தான் இருக்க போகிறாங்க. அப்போ இதனுடைய வைப்ரேஷன் ஆனது இரண்டு ஜாதகங்களை இணைக்கும் பொழுது பாசிட்டிவாகவோ நெகட்டிவாகவோ வருவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. இப்படி இரண்டு ஜாதகங்களில் உள்ள கிரகங்களை நம்ம இணைத்து, ஒரு ஜாதகத்தில் தான் இருக்கிற கிரகங்களை இணைக்கணுங்கிற அவசியம் இல்லை, இரண்டு ஜாதகங்களிலும் உள்ள கிரகங்களை இணைத்து கொண்டு நம்மால் பலன்கள் பார்க்க முடியும். சரிங்களா நண்பர்களை, இதோடு இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.